மாமா,
அண்டி
நான் பாப்பாவை தூங்க வச்சுட்டு வந்தது அரிசி மட்டும் ஒரு ரெண்டு டம்ளர் ஊற வச்சது மாமா.
ரெண்டு டம்ளர். ஒன் டூ, ரெண்டு டம்ளர் அரிசி போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் ஊற வைக்கணும். லிக்விட் ஊற்றுறதா பவுட்ரு போடுறதா? பவுடரே போடுவோம். கம கமன்னு ஊற போகுது. ஏ அரிசி ஊற வச்சுட்டே.
ஆ சரி மாமா, thank you மாமா. அப்பாடா, பாப்பா தூங்கிட்டா. சரி போய் சாப்பாட்டு வச்சு விட்ருவோம். அவள் எந்திரிக்கக்குள்ள சாப்பாட்டு வேலையை முடிக்கணும். எந்திரிச்சானா நை நைன்னு அழுதுட்டு. ஆ எங்க வச்சிருக்கிறேன் மாமா?
இப்போ எதுக்கு கூப்பிட்றான்? ஏண்டி
ஏய், என்னடா பண்ணி வச்சிருக்குது? என்னத்த ஊற வச்சிருக்குது?
அரிசி ஊற வச்சுக்கிறேன்,
அரிசியில என்ன போட்டிருக்கு இப்படி நொத நொதையா இருக்குது?
சோப்பு தூள் போட்டு ஊற வச்சுக்கிறேன்டி.
சோப் பவுடரா? எதுக்கு?
நீ துணி ஊற வைக்க சொன்னால் சோப்பு தூள் போட்டு தானே ஊற வைக்கிறேன். அதனால தான் இதுக்கு சோப்பு தூள் போட்டு ஊற வச்சேன்.
ஐயோ, சோப் பவுடர் போட்டா ஊற வைப்பாங்க. ஐயோ ராமா, சோப் பவுடர் துணிக்கு தாண்டா போடுவாங்க, சாப்பாட்டுக்கெல்லாம் யாராச்சும் போட்டு செய்வாங்களா? கடவுளே, உன்னையெல்லாம் கட்டிக்கிட்டு நான் பாடா படுறேன்.
ஓ, அப்போ இது நாள் வரைக்கும் நீ அரிசிக்கு வந்து சோப்பு தூள் போடாமல் ஊற வச்சிருக்கிற, அதனால தான் நீ செய்கிற சாப்பாடே நல்லா இல்லை. இன்னைக்கு நான் ஊற வச்சிருக்கிறேன். துணி எப்படி பளபளன்னு அதே மாதிரி சாப்பாடு பளபளன்னு.